Welcome to Tamilanguide YouTube channel. நான் காயத்ரி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம்ல வந்து 8826 வேகன்சிக்கான ஷார்ட் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழன்கைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோ உடனுக்குடனே பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம்ல வந்து இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் பதவிக்கான ஷார்ட் நோட்டீஸ் விட்டுருக்காங்க. இதில் வந்து இரண்டாம் நிலை காவலரில் வந்து மாவட்ட மற்றும் மாநகர ஆயுதப்படையில் பெண்கள் மற்றும் திருநங்கைகளை எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இரண்டாம் நிலை காவலரில் வந்து தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில் ஆண்கள் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இரண்டாம் நிலை சிறை காவலரில் வந்து ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரையும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. தீயணைப்பாளரில் வந்து ஆண் மட்டும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து இந்த பணிக்கான அப்ளிகேஷன் வந்து www.tnusrbonline.org என்ற வெப்சைட்டில் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஆஃப்லைனில் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எந்த வெப்சைட்டில் இருக்குன்னா www.tnusrbonline.org என்ற இணையதளத்தில் இருக்குது. நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை டைரெக்டாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர், அதாவது மாவட்ட மாநகர ஆயுதப்படை பதவிக்கு வந்து பெண்களில் 2465 பேர் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பெண்களும் அப்ளை பண்ணலாம், திருநங்கைகளும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆண்கள் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர் தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில் வந்து 5962 பேர் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, பெண்கள் அப்ளை பண்ண முடியாது. இதே சிறைத்துறையில் வந்து இரண்டாம் நிலை சிறை காவலர் பதவிக்கு வந்து 186 ஆண்களும் 22 பெண்களும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இதில் மொத்தம் எவ்வளோ வேகன்சினா 208 வேகன்சி. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் வந்து தீயணைப்பாளர் பதவிக்கு 191 ஆண்கள் வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பெண்கள் வந்து இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண முடியாது. இதை தவிர பின்னடைவு வேகன்சி, அதாவது பேக்லாக் வேகன்சியாக வந்து 62 பேர் வந்து எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஆயுதப்படையில் 7 பேரும், சிறைத்துறையில் வந்து 12 பேரும், தமிழ்நாடு சிறப்பு காவல் படையில் வந்து 43 பேரும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த இஸ்லாமியர்கள் மட்டும்தான் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஊதியம் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 18,200 ரூபாயிலிருந்து 52,900 ரூபாய் வரைக்கும் தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 10th வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னா 10th முடிக்கலைன்னா அவங்க வந்து அதுக்கு ஈக்குவலான கல்வி தகுதி பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை விட ஹையர் ஸ்டடீஸும் பண்ணியிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து 10ஆம் வகுப்பு வந்து தமிழில் வந்து ஒரு மொழியாக வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லைன்னா வந்து தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்தும் 2 நிலை தமிழ் தேர்வில் வந்து பணியை சேர்ந்த நாளிலிருந்து 2 வருஷத்துக்குள்ளே வந்து தேர்ச்சி பெறணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரருக்கான வயசு கொடுத்துருக்காங்க. எந்த பேசியர் வச்சு கொடுத்துருக்காங்கன்னா 1/7/2019 அன்று வந்து கணக்கில் வச்சு சொல்லியிருக்காங்க. அந்த அன்னைக்கு வந்து நமக்கு 18 வயசு வந்து நிரம்பி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 24 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1/7/2001க்கு முன்னாடி பிறந்தவங்களும் 1/7/1995க்கு பின்னாடி பிறந்தவங்களும் தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில வகுப்பினருக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் இஸ்லாமியர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினருக்கு வந்து 26 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆதி திராவிடர், ஆதி திராவிடரில் அருந்ததியர் மற்றும் பழங்குடியினருக்கு வந்து 29 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதவையாக இருந்தால் 35 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் மத்திய துணை இராணுவ படையினர் மற்றும் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னாடி வந்து ஓய்வு பெற்ற இராணுவ வீரர் மற்றும் மத்திய துணை இராணுவ படை வீரராக இருந்தார்னா அவங்க வந்து 45 வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க வந்து இராணுவ படையிலேருந்து ஓய்வு பெற்றவராக இருக்கணும். ஒரு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஓய்வு பெற்றிருந்தாங்கன்னா அவங்க வந்து 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினருக்கு வந்து 31% இடஒதுக்கீடும், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து 26.5%, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் இஸ்லாமியருக்கு வந்து 3.5%, மிகவும் பிற்படுத்த வகுப்பினர் மற்றும் சீர்மரபினருக்கு 20%, ஆதி திராவிட வகுப்பினருக்கு வந்து 15%, ஆதி திராவிடர்லேயே வந்து அருந்ததியினர் வகுப்பிற்கு 3%, பழங்குடியினர் வகுப்புக்கு வந்து 1% வந்து இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இதில் வந்து ஆதி திராவிடர் அருந்ததியர் வகுப்பினருக்கு வந்து 3% இடஒதுக்கீட்டில் வந்து முன்னுரிமை வழங்கப்படும்ன்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே சிறப்பு ஒதுக்கீடாக வந்து முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் மத்திய துணை இராணுவ படை மற்றும் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டு காலத்தில் வந்து ஓய்வு பெற்றவங்க வந்து 5% இடஒதுக்கீடு தரதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன தகுதினா முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் மத்திய துணை இராணுவ படையினர் பணியில வந்து விடுப்பு பெற்று 3 ஆண்டுகளுக்குள், அதாவது பதவியிலிருந்து 6/3/2016 அன்று அல்லது அதற்கு பின்னர் விடுவிக்கப்பட்டவங்க வந்து அதுக்கு பின்னாடி வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு வந்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு 5% இடஒதுக்கீடு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதே விளையாட்டு வீரர்களாக இருந்துச்சுன்னா 10% இடஒதுக்கீடு தருவேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தால் அல்லது தமிழ்நாடு ஒலிம்பிக் ஆணையத்தால் அல்லது இந்திய தேசிய ஒலிம்பிக் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டு கழகங்கள் மூலம் அங்கீகரிக்கப்பட்ட 15 விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு படிவம் 1 இல்லை படிவம் 2 பெற்றவர்களாக இருக்கணும்.
இல்லைன்னா கல்லூரி முதல்வர், இயக்குனர், பல்கலைக்கழக கல்லூரி விளையாட்டு பொறுப்பு அதிகாரிகளிடமிருந்து விளையாட்டு படிவம் 3 பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஆதரவற்ற விதவைக்கு வந்து 3% இடஒதுக்கீடு தரப்போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஆதரவற்ற விதவைக்கான சான்று வந்து வருவாய் கோட்ட அலுவலகர் அல்லது சார் ஆட்சியர் அல்லது உதவு ஆட்சியர்கிட்ட இருந்து வந்து நம்ம அதற்கான ஆவணத்தை வந்து வாங்கிட்டு வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறைகள் இப்போ பார்ப்போம். தேர்வு முறையில் வந்து எழுத்து தேர்வில் 80 மதிப்பெண் பெற்றவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வில் வந்து என்னென்ன இருக்குன்னா பொது அறிவு மற்றும் உளவியல் தொடர்பான கேள்விகள் வந்து கேட்கப்படும். அதில் வந்து நீங்கள் 80 மார்க் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடல்கூறு அளவுகள் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து முன்னாள் இது யார் யாருக்குன்னா உடற்கூறு அளவு தகுதி வந்து ஒரு தேர்வு தான். அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா முன்னாள் இராணுவத்தினர், முன்னாள் துணை இராணுவ படையினர் மற்றும் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் வந்து ஓராண்டுக்குள் வந்து ஓய்வு பெற உள்ள இராணுவ மற்றும் துணை இராணுவ படையினருக்கு வந்து உடல் அளவு தேர்வு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உடல் அளவு தேர்வு வந்து முழுமையான விவரம் வந்து வரிசை எண் 12 அப்ளிகேஷனில் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், ரெஃபர் பண்ணிக்கோங்க. உடல் தகுதி தேர்வு இல்லாதவங்க வந்து என்ன பண்ணணும்னா அவங்களோட உடல் தகுதி தேர்வுக்கான முழுமையான வரிசை எண்ணை வந்து 13ல் ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் உடல் திறன் போட்டிகளுக்கு வந்து 15 மதிப்பெண் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. உடல் திறன் போட்டிகள் விவரம் வந்து வரிசை எண் 14ல் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. சிறப்பு மதிப்பெண் வந்து 5 மதிப்பெண் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்கு கொடுப்பாங்கன்னா தேசிய மாணவர் படை சான்றிதழ் வச்சிருந்தா 2 மதிப்பெண் கொடுப்பாங்க. நாட்டு நலப்பணி திட்டத்துக்கான சான்றிதழ் வச்சிருந்தா 1 மதிப்பெண் கொடுப்பாங்க. விளையாட்டு சான்றிதழ் வச்சிருந்தா 2 மதிப்பெண் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு சிறப்பு மார்க்குக்கும் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து எழுத்து தேர்வில் வந்து பகுதி ஆளை வந்து பொது அறிவில் 50 மதிப்பெண் வந்து கேட்பான்னு சொல்லியிருக்காங்க. பகுதி ஆழை வந்து உளவியலில் 30 மதிப்பெண்களுக்கு வந்து கேட்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வு வந்து 1 மணி நேரமும் 20 நிமிஷமும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எழுத்து தேர்வில் வந்து தகுதி மதிப்பெண் வந்து குறைந்தபட்சமாக 28 மதிப்பெண்கள் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த எழுத்து தேர்வில் வந்து மார்க்ஸ் எடுக்கிறத பேஸ் பண்ணி, அதாவது மெரிட் லிஸ்ட் பேஸ் பண்ணி தான் வந்து உங்களை வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுறவங்களை வந்து 1:5ன்ற ரேஷியோவில் எடுக்க போகிறாங்க. அதாவது ஒரு வேலைக்கு 5 பேருன்ற வீதம் வந்து எழுத்து தேர்வுலேருந்து செலக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க.
உடல்கூறு டெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு உடல்கூறுல வந்து எவ்வளோ எவ்வளோ வந்து இருக்கணுன்றதை பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினருக்கு வந்து ஆண்களாக இருந்தால் 170 சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களாக இருந்தால் 159 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து ஆதி திராவிடர், ஆதி திராவிடரில் அருந்ததியினர், பழங்குடியினராக இருந்தாங்கன்னா ஆண்களுக்கு வந்து 167 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து 157 சென்டிமீட்டர் வந்து ஹைட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மார்பளவு வந்து ஆண்களுக்கு மட்டும்தான், இவங்களுக்கு வந்து சாதாரண நிலையில வந்து குறைந்தபட்சமாக 81 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விரிந்த நிலையில வந்து எக்ஸ்ட்ரா 5 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 81ல இருந்து 86 வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே முன்னாள் இராணுவ வீரர், முன்னாள் மத்திய துறை இராணுவ படை மற்றும் இத்தேர்வுக்கு விண்ணப்பம் பெறும் கடைசி தேதிக்கு பின்னர் வந்து ஓராண்டு காலத்துக்குள்ள ஓய்வு பெற போற இராணுவ மற்றும் மத்திய துணை இராணுவ படை வீரராக இருந்தால் உடல் கூறு அளதல் மற்றும் மார்பளவோட டெஸ்ட் வந்து அவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. உடல் தகுதி தேர்வு வந்து ஆண்கள் வந்து 1500 மீட்டர் தூரத்தை வந்து 7 நிமிடங்களுக்குள்ள வந்து ஓடி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே பெண்கள் மற்றும் திருநங்கைகளாக இருந்தாங்கன்னா 400 மீட்டர் தூரத்தை 2 நிமிடம் 30 வினாடிகளில் வந்து ஓடி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதே முன்னாள் இராணுவ, முன்னாள் மத்திய துணை இராணுவ படையினர் மற்றும் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னாடி ஓராண்டு காலத்துக்குள்ள வந்து ஓய்வு பெற உள்ள இராணுவ வீரர் மற்றும் முன்னாள் மத்திய துணை இராணுவ படையினரை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா 1500 மீட்டர் தூரத்தை வந்து 8 நிமிடங்கள்ல வந்து ஓடி முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் இந்த மாதிரி ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் இருக்குது. இதில் வந்து ஆண்கள் வந்து கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல், 100 மீட்டர் அல்லது 400 மீட்டர் ஓட்டம்னு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே பெண்கள் இல்லை திருநங்கைகளாக இருந்தாலும் நீளம் தாண்டுதல், கிரிக்கெட் பந்து எறிதல் அல்லது குண்டு எறிதல், அது இல்லாமல் 100 மீட்டர் அல்லது 200 மீட்டர் ஓட்டம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதே முன்னாள் இராணுவ, முன்னாள் மத்திய துணை இராணுவ படை மற்றும் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டு காலத்துக்குள்ள ஓய்வு பெறப்போகிற இராணுவ மத்திய துணை இராணுவ படை வீரர்களாக இருந்தாங்கன்னா இவங்க வந்து குண்டு எறிதல் இருக்கும். இதில் வந்து எவ்வளோ கேஜி வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்கன்னா 7.26 கிலோகிராம் வந்து வெயிட்டு கொடுப்பாங்க. அந்த குண்டை வந்து நம்ம எறியணும். அடுத்து வந்து நீளம் தாண்டுதல் இருக்கும், இல்லைன்னா உயரம் தாண்டுதல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா 100 மீட்டர் அல்லது 400 மீட்டர் ஓட்டம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதோட முழு விவரத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா www.tnusrbonline.org என்ற வெப்சைட்டில் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா வந்து நாங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை ரெஃபர் பண்ணிவிட்டு டேரெக்டாக கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து அசல் சான்றிதழ் வந்து சரிபார்த்தல் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்த்தல் வந்து எப்போ இருக்கும்னா உடல் கூறு அளத்தல், உடல் தகுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டிகளில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து அசல் சான்றிதழை சரிபார்த்தல் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
தற்காலிக தேர்வுக்கு வந்து எழுத்து தேர்வு, உடல் திறன் போட்டி, NSS, NCC, sports games இந்த மாதிரி சான்றிதழ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து மருத்துவ பரிசோதனை மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் மற்றும் குலநலங்கள் குறித்த விசாரணையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வீட்டுக்கு வந்து உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போவாங்க. இதில் வந்து காவல், சிறை மற்றும் தீயணைப்பு மீட்பு பணியாளர் துறைக்கு வந்து தற்காலிகமாக இந்த விண்ணப்பதாரர்களுக்கு வந்து மருத்துவ பரிசோதனை மற்றும் முந்தைய பழக்க வழக்கங்கள் பற்றி அவங்க வீட்டுக்கே போயிட்டு விசாரிச்சுட்டு வர மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தேர்வு கட்டணம் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 130 ரூபாய் வந்து கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னைக்கு வந்து இவங்க அப்ளை பண்ணலான்னா இணைய வழியில் அப்ளிகேஷன் வந்து எப்போது அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம்னா 8/3/2019 அன்னைக்கு காலையில் 10 மணிலேருந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இணையவழி விண்ணப்பத்தை வந்து சமர்ப்பிக்க கடைசி நாள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 8/4/2019 அன்னைக்கு வந்து விண்ணப்பத்தை வந்து முழுமையாக முடித்து சமர்ப்பிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதோட எழுத்து தேர்வு வந்து எப்போ நடக்கும்னா அது வந்து பின்னர் வந்து www.tnsrb எழுத்து தேர்வுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை ரெஃபர் பண்ணிவிட்டு டேரெக்டாக போய் அப்ளை பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷன், இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக படிச்சுட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட குட் ஜாபுக்கு எங்களோட பெஸ்ட் விஷஸ். நன்றி.